அண்ணா பல்கலைக்கழக மாணவியின் பாலியல் பாதிப்புக்கு நியாயம் கேட்டு அண்ணன் சீமான் இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறாரு. ஆர்ப்பாட்டத்தை நடத்த முயற்சி பண்ணி கைதாயிருக்கிறாரு. ஏண்டா நாட்டில் எவன் எதுக்கு போராடுறதுன்னு ஒரு வரைமுறை கிடையாதா? என்னடா கதை இது? இவரு பாலியல் பஞ்சாயத்து 15 வருஷமா பல்ல இழிக்குது, சிரிப்பா சிரிக்குது. இவரு இன்னொரு பெண்ணுக்கு நியாயம் கேட்டு போராடுறாரா? என்னடா இது இத்து போன கதை அப்படின்னு அவசரப்பட்டு நொன்ன மேல யாரும் நாக்கையும் பல்லையும் போட்டு பேசிட வேணாம். ஏன்னா அப்படி பேசுனா சீமானின் சில்லறை தம்பிகளுக்கும் நமக்கு எந்த வித்தியாசமும் இல்லைங்கிற மாதிரி ஆயிரும். அண்ணன் சிக்காமையா போயிடுவாரு, அப்ப செய்வான். மறுபடியும் சான்ஸ் கிடைக்காமையா போயிடும், அப்ப வச்சு செய்வோங்கிறேன். அது வரைக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்துக்காக, இன்னொரு பெண்ணுக்கு நியாயம் கேட்டு நொன்ன நடத்தின இந்த ஆர்ப்பாட்டத்துக்காக அண்ணனை வாழ்த்துவோம். வாழ்த்தின வாயோட இன்னைக்கு நடந்த இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி பார்த்துருவோம். அண்ணனின் ஆர்ப்பாட்டத்துக்கு அக்கா வந்திருந்தாங்க, காளி அக்கா. ஏண்டா அண்ணனின் ஆர்ப்பாட்டத்துக்கு உறுதுணையா அக்கா வர்றது ஒரு மேட்ரா அப்படின்னு அவசரப்பட்டு யாரும் கேட்டுறாதீங்க. ஏன்னா அங்கதான் ட்விஸ்டே இருக்குது. அண்ணன் ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்கும் போது அக்கா அங்க வரவே இல்லை. ஆர்ப்பாட்ட களத்துல என்னமோ அண்ணன் சோலோவா தான் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அண்ணனை அமுக்கி கொண்டு வந்து குடோன்ல அடைச்சதுக்கு அப்புறமா தான் அக்கா என்ட்ரி கொடுக்குறாங்க. ஏன்னு தான் யாருக்குமே தெரியல. அந்த பக்கம் தம்பிகளே அண்ணனை சந்திக்க வந்த அக்கா அப்படின்னு பக்காவா அதோட நிப்பாட்டிக்கிறாங்களே தவிர அதை தாண்டி எல்லாம் கூடுதல் விவரங்களை அவனுங்களே எதுவும் சொல்லலை. அது ஏன்னே தெரியல. இதுல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, அக்கா அண்ணன் அடைபட்டிருந்த அந்த கூடத்துக்கு என்ட்ரி ஆகும்போது அங்க இருந்த நாம் தமிழர் தம்பி தங்கச்சிகள் முகத்தில எல்லாம் அவ்வளவு பிரகாசம், புன்சிரிப்பு எல்லாமே இருந்தது. ஆனா அண்ணன் மூஞ்சி மட்டும் இமீடியட்டா இருட்டடிச்சு போயிருச்சு. அதுவும் ஏன்னு யாருக்கும் தெரியல. அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன், அதுதான் ஏன்னு ஊர் உலகத்துக்கே தெரியுமே. அக்கா அண்ணனை பார்க்க வருதுன்னாவே தேரை இழுத்து தெருவில் விட போகுதுன்னு தான் அர்த்தம். அதெல்லாம் நமக்கே தெரியும் போது நொண்ணனுக்கு தெரியாதா? அதனாலதான் அதை பிசிறு குப்பை இன்னும் எச்சன்னு சொல்லி எப்படியாவது துப்பிடலான்னு பாக்குறாரு, முடியல. இந்த அம்மா பாட்டுக்கு அங்க இருக்கிற தம்பி தங்கச்சிகளை எல்லாம் உற்சாகப்படுத்துறேன், அண்ணனை பெருமைப்படுத்தி பேசுறேன்னு பிரபாகரனை 10 நிமிஷம் பார்த்துட்டு வந்து நொன்ன 15 வருஷமா பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரியே இன்னொரு பெண்ணால பாலியல் குற்றச்சாட்டுக்கு அண்ணன் ஆளானாலும் அதையெல்லாம் கண்டுக்காம இன்னொரு பெண்ணுக்காக பாலியல் நியாயம் கேட்டு வந்து உக்காந்துருக்கிறார் பாத்தீங்களா? அதுதான் நம்ம அண்ணனோட பெருந்தன்மைங்கிறது. நம்ம அண்ணன் கிட்ட இருந்து நாம கத்துக்க வேண்டிய விஷயமே அதுதான் அப்படின்னு அங்க இருக்கிற அக்கா தங்கச்சிக்கிட்ட எல்லாம் சொன்னா அப்புறம் அது உருப்படி ஆகுமா? அண்ணன் மூஞ்சியை கொண்டு போய் எங்க வச்சுக்குவாரு? அதுவே ஒரு பெரிய ட்ரோல் கண்டென்ட்டா மாறிடாதா? அதனாலதான் நொன்ன மூஞ்சி இமீடியட்டா இருட்டடிச்சு போயிருச்சு. அதே மாதிரி இன்னைக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்துல நொன்ன இன்னொரு சபதத்தை எடுத்திருக்கிறாரு. திமுக ஆட்சியை அதிகபட்சமா 10 மாசத்துல கலைக்கிறனா இல்லையான்னு பாரு அப்படின்னு மீடியா கிட்ட சவால் விட்டுருக்கிறாரு. அங்க இருக்கிற போலீஸ் எல்லாம் அதை கேட்டு மிரண்டு போயிட்டாங்கன்னு வைங்க.
இது சம்பந்தமா கூமுட்ட தம்பிகள்ட்ட எல்லாம் நான் கேட்கறது என்னன்னா, உங்க நொன்னனால கலைக்கத்தான் முடியும், பின்ன உருவாக்கவா முடியும்? ஆனா உங்க நொன்ன கலைக்கிற மேட்டர்லாம் வேறைய. உங்க நொன்ன ஆட்டையை கலைப்பாரு, எவனாவது எங்கேயாவது எதுக்காவது போராடிக்கிட்டு இருந்தா அங்க போய் அந்த போராட்டத்துக்கே நான் தான் ஓனர்னு சொல்லி அந்த ஆட்டையை கலைச்சு விட்டு வருவாரு. அதிகாரத்துக்கு ஃபேவரா ஆட்டையை கலைப்பாரு, இல்லைன்னா யாரையாவது கலைப்பாரு. அதுதான்டா உங்க நொன்னனால முடியும், வேற எதை உங்க நொன்னனால கலைக்க முடியுங்கிறேன். அதுவும் 10 மாசம் ஆனதுக்கு அப்புறமெல்லாம் கலைக்கவே முடியாதுங்கிறதெல்லாம் தனி கதை. ஆனா அதிகபட்சமா நொன்ன நாள் தள்ளி போய் ஒரு 10-15 நாள் ஆனா போதும் இமீடியட்டா கலைச்சு விட்டுருவாரு அப்படிங்கிறது தான் அந்த அம்மா கொடுத்த ஒப்புதல் வாக்கு மூலம். இது என்ன 10 மாச கணக்குன்னு எனக்கு புரியல, புது உருட்டா இருக்குதே 10 மாசத்துல கலைக்கிறேன்னு. அதனால அண்ணனால ஆட்டையை தான் கலைக்க முடியுமே தவிர ஆட்சியெல்லாம் கலைக்க முடியாது. கூமுட்ட தம்பிகள்லாம் போய் புள்ள குட்டிகளை படிக்க வைக்கிற வேலையை பாருங்க. முடிஞ்சா அடுத்த ஜென்மத்திலேயாவது முழு மனுஷனா பிறக்க முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரியே நேத்து அண்ணனுடைய ஃப்ரெஷ்ஷான ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்குது. அது சம்பந்தமா ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பேசணும், அதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் தமிழ்நாட்டு தம்பி தங்கச்சிகளுக்கெல்லாம் ஒரே ஒரு அண்ணன் தான் இருந்தாரு. கூடவே இப்ப புதுசா ஒரு அண்ணன் பிறந்திருக்கிறாரு, தவெக தலைவர் விஜய்னு பேரு. அவரை பத்தி கொஞ்சம் பேசிட்டு போயிடுவான். ஆக்சுவலா நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் தெளிவா சொல்லியிருந்தேன், விஜய் ஒரு தவறான அரசியல் கருத்தை பரப்புறாரு, ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு அரசியல் கருத்தை ஒரு பெரிய புரட்சி மாதிரி பரப்புறதுக்கு முயற்சி பண்றாரு. அது ரொம்ப ஆபத்தானது. ஆக்சுவலா ஜனநாயகத்துல மன்னனா இருந்தாலும் மந்திரியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் மக்கள் பிரச்சனைக்காக போய் நிக்கணும். அப்படி நிக்கிறவங்களையெல்லாம் கொச்சப்படுத்துற மாதிரி அவங்கெல்லாம் சும்மா நடிக்கிறாங்க, உணர்வு பூர்வமா உங்க கூடவெல்லாம் வந்து நிக்கல, டிராமா போடுறாங்க. நான் தான் உணர்வு பூர்வமா உங்க கூட எந்நேரமும் இருக்கிறேன் அப்படின்னு நீங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டு போய் வேலை வெட்டிய பாருங்க அப்படின்னு விஜய் ஒரு உருட்டு உருட்டி இருந்தாரு. அதோட அடுத்த கட்டமா நேத்து தங்கச்சிகளுக்கெல்லாம் அண்ணனாகிய விஜய் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. அதுல நாட்டுல ஆட்சியாளர்கள்லாம் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலாம், ஒன்றும் பயப்படாதீங்க, அண்ணன் நான் இருக்கிறேன், எந்நேரமும் உணர்வு பூர்வமா ஒரு முழுமையான அண்ணனா நான் உங்க கூடவே இருப்பேன் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருங்க, உங்களுக்கெல்லாம் தெம்பா இருக்கும் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டி இருக்கிறாரு. ஆக்சுவலா விஜயால வெளியில வர முடியாத அந்த பலவீனத்தை மறைக்கிறதுக்காக தான் விஜய் இப்படி உருட்டுறாருன்னு வைங்க. ஆனா விஷயம் அது இல்ல, அதுல இருக்கிற டேஞ்சர் அது மட்டும் இல்ல, அடிப்படையில இந்த கருத்தே ரொம்ப பிற்போக்குத்தனமானது. ஆயிரம் ஆயிரம் வருஷமா ஆணினம் பெண்களை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறதுக்காக சொன்ன பீத்த கதைகளுடைய நவீன வடிவம் தான் இது. காலங்காலமா நம்மளுக்கு என்ன சொன்னாங்க, ஒரு பெண்ணுக்கு ஆண் எந்நேரமும் கூடவே இருக்கணும், அதுதான் பாதுகாப்பு. ஆரம்பத்துல அப்பா, அப்புறம் புருஷன், கடைசியா மகன். எந்நேரமும் இந்த உறவு முறைகளோட பெண்கள் இருக்கும்போது தான் அவங்க பாதுகாப்பா வாழ முடியும்னு உருட்டி தான் ஆயிரம் ஆயிரம் வருஷமா பெண்களை ஆண்கள் தங்களோட கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு இருந்தாங்க, இப்பயும் வச்சிருக்கிறாங்க. இதையுடைய நவீன உருட்டை தான் விஜய் உருட்டி இருக்கிறாரு. அப்படின்னா ஒரு பெண்ணுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆண் நான் உனக்கு நல்ல அண்ணனா இருக்கிறேன், அப்பாவா இருக்கிறேன்னு சொல்லவே கூடாதான்னு கேட்டீங்கன்னா சொல்லலாம் தாராளமா. ஒரு பெண்ணுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆண் அண்ணனாவும் அப்பாவாவும் இருக்கலாம். அதே மாதிரி ஒரு ஆணுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு பெண் அம்மாவாவும் அக்காவாவும் இருக்கலாம். அதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா அதை ஒரு ஆண் எப்ப சொல்லணும்னா, அந்த பெண்ணுக்கு ஏதாவது அனுபவபூர்வமா உதவி பண்ணிட்டு பிராக்டிக்கலா அந்த பெண்ணோட வாழ்க்கை மேம்படுற மாதிரியோ இல்ல அன்றாட வாழ்க்கைக்கு உதவுற மாதிரியோ ஏதாவது ஒரு உதவியை பண்ணிட்டு பிராக்டிக்கலா அந்த பெண்ணுக்கு ஏதாவது செஞ்சுட்டு அப்புறம் சொல்லணும், நான் ஒரு அண்ணனோட ஸ்தானத்துல இருந்து தான் நான் எனக்கு இந்த உதவியை பண்ணேன், என்ன ஒரு அப்பாவை நினைச்சுக்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா விஜய் இது வரைக்கும் எச்ச கையில காக்கா ஓட்டுனது கிடையாது. ஆனா ஓவர் நைட்ல தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கோடி பெண்களுக்கும் இவர் அண்ணன் ஆயிட்டாருன்னா என்ன இது பீத்த கதைங்கிறான். இவர் தான் அவங்கள காப்பாத்துறாரா? இவர் அண்ணனா நினைச்சுக்கிட்டா மட்டும்தான் அவங்க எல்லாம் பாதுகாப்பா உணர்வாங்க, இந்த சமுதாயத்துல பாதுகாப்பா இருப்பாங்களா? என்ன இது பித்தலாட்டத்தனமான பேச்சு, என்ன இது அயோக்கியத்தனமான பேச்சுங்கிறான். அதெல்லாம் பெண்கள் அவங்கள நம்பி இருக்கிறாங்க, அவங்க யாரையும் நம்பி இல்லை, அவங்க அவங்கள காப்பாத்திக்குவாங்க. இவர் அண்ணனா இருந்து ஒரு உற்சாகத்தை கொடுத்து ஒரு நம்பிக்கையை கொடுத்து தான் அவங்கள தைரியமா உணர வைக்கணுங்கிறது கடைஞ்செடுத்த பித்தலாட்டம். இன்ஃபேக்ட் பெண்களை கேவலப்படுத்துற மாதிரியான ஒரு விஷயம் அது. அதே மாதிரி திமுகவுக்கு எதிராக ஒரு கவர்ச்சிகரமான ஆளை தேடிக்கிட்டு இருந்த காமாலை கண்களுக்கெல்லாம் விஜய் ரொம்ப பிரகாசமான மஞ்சளா தெரிகிறாரு. ஐ மீன் கவர்ச்சிகரமான ஒரு ஆளா தெரிகிறாரு. இவர் தாண்டா, இவரை வச்சு தாண்டா திமுக சோழியை முடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த கூமுட்டைகள்லாம் நம்புறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, களத்துல இறங்குங்க விஜய், ஏன் பம்பிக்கிட்டே இருக்கிறீங்க, களத்துல இறங்குங்க, எதிர்காலம் உங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி உருட்டுறாங்க. அவங்களையெல்லாம் பார்த்து எதுல சிரிக்கிறதுன்னே எனக்கு தெரியல. ஏன்னா களத்துல இறங்குறத பத்தி விஜய்க்கு தெரியாதா? களத்துல இறங்கி வேலை செஞ்சாதான் அரசியல் அதிகாரத்தை அடைய முடியுங்கிறது கூட தெரியாம தான் விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறாரா, கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரா, இவ்வளவு கோடி சொத்து சேர்த்திருக்கிறாரா? அதெல்லாம் விஜய்க்கு நல்லாவே தெரியும். ஆக்சுவலா களத்துல இறங்குற பாலிடிக்ஸ்ல விஜய்க்கு துளி கூட நம்பிக்கையே கிடையாது. அதுதான் இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயமே. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, மக்களோட மக்களா மற்ற பொலிட்டீஷியன் மாதிரி போய் நின்றுட்டா, ஒரு 10 தடவை ஒரு மக்கள் போராட்டத்துக்காக போய் நின்றுட்டா நாம போர் அடிச்சு போயிடுவோம், நாமளும் ஒரு சாதாரண பொலிட்டீஷியனை 10ஓட 11ங்கிற இமேஜ் எல்லாம் நமக்கு வந்துடும், நமக்கு இருக்கிற இந்த சூப்பர்மேன் சூப்பர் ஹீரோ இமேஜை வச்சு அப்படியே போயிடணும், அரசியல் அதிகாரத்தை பிடிச்சிடணும் அப்படிங்கிறது தான் விஜயோட எண்ணமா இருக்குது. இப்போ காமன் மேனோட காமன் மேனா ஒரு மக்கள் பிரச்சனைக்காக விஜய் களத்துக்கு வந்தாருன்னா என்ன நடக்கும்? இன்னைக்கு சீமானுக்கு என்ன நடந்ததோ அதுதான் எக்ஸாக்டா நடக்கும். கூட்டம் அதிகம் கூடுது, பப்ளிக்கு டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த நாய் பிடிக்கிற வண்டி 4-5 கொண்டு வந்து, போலீஸ் வண்டி ஒரு 5-6 கொண்டு வந்து அப்படியே அள்ளி கொண்டு போய் அத்தனை பேர்த்தையும் ஏற்றி கொண்டு போய் ஏதாவது ஒரு மண்டபத்தில் வச்சு அடைச்சிட்டு சாயங்காலம் திறந்து விட்டுருவாங்க. வெளியில வந்து அநியாயம் அக்கிரமம், இது ஜனநாயக விரோத செயலை, ஆளுங்கட்சியின் பாசிசம் இது அப்படின்னு தான் பேசி ஆகணும். இப்போ சீமான் அதைத்தான் பண்றாரு, எல்லா கட்சிகளும் அதைத்தான் பண்றாங்க. விஜய் இதை ஒரு 5-6 தடவை செஞ்சாருன்னா அவ்வளவுதான், சூப்பர் ஹீரோ இமேஜ் காலி ஆயிரும். விஜய் வந்து ஒரு வராது வந்த மாமனிய அப்படிங்கிற அந்த இமேஜ் எல்லாம் டோட்டலாக காலி ஆயிரும். ஆக்சுவலாக அந்த பக்கம் இன்ஸ்டாகிராம் ட்விட்டர் பக்கமெல்லாம் விஜய் ஃபேன்ஸ் எந்த மாதிரி வீடியோவை பரப்பிட்டு இருக்கிறாங்கன்னா, முதல்வன் படத்துல அர்ஜுன் உக்காந்துக்கிட்டு அந்த பக்கம் ஒரு போலீஸ்காரர்கிட்ட பேசிக்கிட்டு இந்த பக்கம் சஸ்பென்ஷன் ஆர்டரை ஃபேக்ஸில் அனுப்புவார் இல்லையா, அந்த மாதிரி தான் விஜய் அவங்க கற்பனை பண்றாங்க. ஒரு சிஎம்மால நேரடியாக ஒரு இன்ஸ்பெக்டரை சஸ்பெண்ட் பண்ணவே முடியாதுங்கிறதெல்லாம் தனி கதை, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அது சினிமாவில் ஒரு ஃபேண்டசி சீனு, அது ஜஸ்ட் ஒரு சினிமா சீனாக கடந்து போகணும்னு வைங்க. ஆனால் விஜய் ஃபேன்ஸ் அதை சீரியஸான அரசியல்னு நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பலம் தான் விஜயோட ஓட்டு. களத்துக்கு வந்தா அதெல்லாம் கொலாப்ஸ் ஆயிரும். விஜயும் 10ஓட 11ஆன பாலிட்டிஷியன்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடும். ஸோ விஜய் அந்த ரிஸ்கை எடுக்காமையே வேற மாதிரி ஒரு முயற்சி பண்றாரு, அவ்வளவுதான். விஜய் பிரஸ் மீட் வச்சு பேசாத வரைக்கும், பப்ளிக் இஷ்யூக்களுக்கு பல இஷ்யூக்களுக்கு இமீடியட்டா ரெஸ்பாண்ட் பண்ணாத வரைக்கும், களத்துக்கு வராத வரைக்கும், கட்சி நிர்வாகிகளை சந்திக்காத வரைக்கும், மக்களோட மக்களா இல்லாத வரைக்கும் விஜயோட அரசியலை நாம இப்படிதான் புரிஞ்சுக்க முடியும். இன்ஃபேக்ட் இதுதான் உண்மை. ரைட், இப்போ அந்த ஆடியோ மேட்டருக்கு வர்றேன்.
விடு அந்த நாயை. கட்சியை விட்டு நீக்கிட்டா ரொம்ப பேசினான்னா போய் காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லு. இனிமே பேசினான்னா தொலைச்சு போடுவோம் சார். அப்புறம் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அதுன்னு சொல்லக்கூடாது. இவனை எச்சரிச்சுங்க. கட்சி விஷயத்தை எழுதுனா அடிக்க சொல்றா, வீடு ஏறி வெளுத்து போடுங்கடா. ஆள் ஆளுக்கு பதிவு போட இது பண்ண இதெல்லாம் அனுமதிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க எல்லாம் மயிறு. இந்த நாய்களுக்கெல்லாம் முகவரி கொடுத்தா அது நம்ம வீட்டுல இருந்து உட்காந்துக்கிட்டு சேட்டை பண்ணிட்டு இருக்குது. அடி இது ஒரு கருத்துன்னு எனக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன் நீ.
இந்த ஆடியோ எப்ப பேசப்பட்டது, எந்த நிர்வாகிக்கு எதிராக எந்த நிர்வாகி கிட்ட நொன்னம் பேசுனது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது, அது நமக்கு தேவையும் இல்லை. இந்த ஆடியோவை வச்சு முன்னாள் தம்பிகள்கிட்ட நொன்னம் பேசுற இந்த விஷயத்தை வச்சு இந்நாள் தம்பிகிட்ட நான் கேட்கறது என்னன்னா, ஏண்டா உங்க கட்சியிலிருந்து வெளியே போற நிர்வாகிகள்லாம் என்னன்றா சொல்லிட்டு வெளியே போறானுங்க? சீமான் சொத்துல எங்களுக்கு பங்கு கொடுக்கல, சீமான்ட்ட சொத்துல பங்கு கேட்டா அதை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அதனாலதான் வெளியில போறோம்னு சொல்லிட்டா போறானுங்க. அவனுங்க தெளிவா சொல்றானுங்க, இந்த கட்சி ஜெயிக்கும்னு நம்பி இதுல இருந்தோம், அண்ணனுக்கு அந்த ஐடியாவே கிடையாது, இந்த கட்சிக்காக உழைச்சு உழைச்சு எங்க வாழ்க்கை போனதுதான் மிச்சம், இளமை போச்சு, சொத்து பத்துகள்லாம் போச்சு, காசு போச்சு, இதெல்லாம் போச்சு, இனிமேலும் சீமானை நம்பி நாங்க ஏமாற தயார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அத்தனை நிர்வாகிகளும் வெளியில போறானுங்க. நான் உங்ககிட்ட என்ன கேட்கிறேன்னா, இப்ப இதுல என்ன மாற்றம் வந்துருச்சு? இந்நாள் கூமுட்ட தம்பிகளான நீங்க பதில் சொல்லுங்க. அவனுங்க முன்னாள் தம்பிகள் சொல்ற விஷயத்துல இப்ப என்ன மாற்றம் வந்துருச்சுங்கிறேன். கட்சி செலவுக்கு உங்க நொன்ன ஏதாவது உங்களுக்கு காசு கொடுக்குறாரா? நீங்களும் உங்க கை காசை போட்டு தானே அவனுங்களை மாதிரியே செலவு பண்றீங்க. இல்ல இப்ப ஓவர் நைட்ல உங்க நொன்னனுக்கு ஜெயிக்கிற ஐடியா வந்துருச்சா? ஜெயிக்கிறத நோக்கி ஏதாவது காய் நகர்த்துறாரா? அதை பத்தின ஏதாவது ஐடியா இருக்குதுன்னு நீங்க நம்புறீங்களா? என்னடா கூமுட்டைகளா மாற்றம் வந்துருச்சு?
எந்த மாற்றமும் கிடையாது. அவனுங்க போன வாரம் முன்னாள் தம்பி, நீங்க அடுத்த வாரம் முன்னாள் தம்பி ஆக போறீங்க, அவ்வளவுதான். அண்ணனை நம்பி ஆயுசை தொலைக்க போறீங்களா, இல்ல முன்னாள் தம்பிகள் மாதிரி கோவணமாவது மிஞ்சிச்சேன்னு முட்டிக்கிட்டு ஓட போறீங்களா? அவ்வளவுதான். அது மட்டும்தான் உங்க முன்னாடி இருக்கிற சாய்ஸு. இந்த மாதிரி ஆடியோக்களும் கன்வே பண்ற மெசேஜுங்கிறது தான் அதுதான். புத்தி இருந்தா பொழைச்சிங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.